மகா பரிசுத்தமுள்ள தேவனானவரை தரிசிக்க அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடே நுழையும்படிக்கு பரிசுத்தம் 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 என்னும் பிரதான கட்டளையை எழுதி வைத்திருக்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி பலிகள். பிதாவின் வெளிச்சத்திற்குள்ளே நடந்து வெளிச்சத்தின் பிள்ளையாய் பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய சபைக்கு நன்றி. கிறிஸ்து தண்ணீர் முழுக்கினாலும் திருவசனத்தினாலும் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய சபைக்கு நன்றி. கர்த்தருடைய சொந்த மாம்சமான மகா பரிசுத்த சபைக்கு நன்றி. மணவாட்டியை பரிசுத்த ஆவியானவர் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிற கன்னி மடமான உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. மணவாட்டியை பரிசுத்தப்படுத்தி ஓப்பீரின் தங்கத்தினால் ஆவியானவர் அலங்கரிக்கிற உம்முடைய சபைக்கு நன்றி. அறிவு கெட்டாத தேவ அன்பை நாம் அறிந்து கொள்ள நம்மை வல்லவர்களாக்க பரிசுத்தப்படுத்தும் உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. பரிசுத்த வார்த்தையினால் நம்மை மறுபடியும் பிறக்க வைத்து பரிசுத்தப்படுத்துகிற தேவனுடைய வீடாகிய சபைக்கு நன்றி. கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் என்னை பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. ஆனந்த பாக்கியத்தை தரும்படிக்கு பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. பரம தரிசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிய எங்களை பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய வீடாகிய சபைக்கு நன்றி. என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுக்கு முன்பாக என்னை நிற்கும்படிக்கு பரிசுத்தப்படுத்தின வீடாகிய சபைக்கு நன்றி. இரத்தம், வார்த்தை, அக்கினியாகிய திருத்துவ சுத்திகரிப்புள்ள வீடாகிய தேவனுடைய சபைக்கு நன்றி. எங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை தொழுது கொள்ள வைக்கிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. உலகத்தால் கரைபடாதபடிக்கு சுத்தமான பக்தியை எங்களுக்கு தந்து பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவுக்குள் வேர் கொண்டவர்களாகவும் கட்டப்பட்டவர்களாகவும் இருக்கும்படிக்கு பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. நம்மை நற்சீர் பொருந்த பண்ண பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. எங்கள் வஸ்திரங்கள் வெண்மையாகவும் தலைக்கு எண்ணெயையும் குறையாதபடிக்கு பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. சூரியனும் கேடகமுமானவர் ஸ்தாபிக்கப்பட்ட கூடாரமாகிய பரிசுத்த ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி.
தேவ பிள்ளைகள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்க பரிசுத்தப்படுத்துகிற உம்முடைய ஆலயமாகிய சபைக்கு நன்றி. தேவனுடைய நாமங்களான பரிமள தைலங்கள் வாசனை வீசுகிற உம்முடைய சபையாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ராஜா என்னை தம்முடைய அறைகளில் அழைத்து கொண்டு வந்து வைத்த உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ஆத்தும நேசர் தம்முடைய மந்தையை மேய்த்து மத்தியானத்தில் மடக்குகிற உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ராஜா தம்முடைய பந்தியில் இருக்கும் உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. கல்வாரி மலையின் மேல் வெட்டப்பட்ட இயேசு என்ற ஒலிவ மரத்தினால் கட்டப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்ட உம்முடைய ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. தேவனுடைய நேசத்தால் எங்களை சோகமடைய வைக்கும் உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவினுடைய வஸ்திர தொங்கல் தொங்குகிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. தேவனுக்கு பிரியமான சீயோன் குமாரத்தி இருக்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. என் நேசர் ரூபமுள்ளவராயும் இன்பமுள்ளவராயும் எனக்கு வெளிப்படுகிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. நேசர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வந்து தங்குகிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. கன்மலை வெடிப்பும் சிகரங்களின் மறைவிடமுமாயிருக்கிற நேசர் நேசிக்கிற உம்முடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி.